லைக் ஆக்சுவலாக வந்து பார்த்தாக்கா நீ ரொம்ப பீக்ல இருந்த பீரியட்லயே வந்து சடனா நீ ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு கல்யாண வாழ்க்கைக்குள்ள போய் செட்டில் ஆயிட்ட.
ஒரு மாதிரி ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் இருந்தது. என்னுடைய மனநிலை அப்படி இருந்தது. கௌதம் மேனன் சாரோட ஜோஷ்வா படம் பண்ணியிருக்கேன். Few movies also I did. ஆனால் வந்து it was not like ஒரு பெரிய ஹிட் ஆகலை, அதனால நோட்டிசபிளாக இல்லை.
Bigg boss நீ அடங்கியே இருக்க மாட்டியே, எப்படி அடங்கி பிக் பாஸ்க்குள்ள how you are able to be?
இன்னும் அங்கேயே நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருந்தேன். நான் அடங்கலை. நடுவுலலாம் நாங்கள் அப்படியே தூங்குவோம். உடனே வந்து Bigg boss தூங்காதீங்க அப்படி.
சூர்யாவோட ஒர்க் பண்ணல.
So sad, he missed it.
He miss Suriya miss Jyothika பார்த்துட்டு இருப்பாங்க.
அவங்க பார்த்தா எனக்கு என்ன. இப்போ நீங்கள் போய் நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா பள பள பளான்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ போனால் அப்போ எல்லாரும் வந்து 10 நாள் சாப்பிடாம.
அதுக்கப்புறம் வெளிநாட்டு ஷோ ஒன்று போன ஞாபகம் இருக்கா உனக்கு?
பிரசாந்த் நைட்டில் one of the biggest show அது.
Prashanth nights. Movie world media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம எல்லாரையும் கவர்ந்த, இவங்களை என்னன்னு சொல்லலாம்னு தெரியல, ஒரு அழகின்னு சொல்லலாமா, ஒரு அருமையான நடிகைன்னு சொல்லலாமா, அது மட்டும் இல்லாம ஒரு சைக்காலஜிஸ்ட்னு சொல்லலாமா, என்ன ரொம்ப குழப்பறணும் உங்களை போட்டு. ஓகே, நம்ம எல்லாரையும் மறக்க முடியாம எப்பவுமே அவங்க நினைப்புல இருக்கக்கூடிய ஒரு கனவு கன்னி தான் அவங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம முன்னாடி வந்திருக்காங்க. She is none other than Vichitra. வணக்கம்.
இவ்வளோ ஃபார்மலாக வணக்கம்லாம் சொல்கிறியே.
அது எனக்கு என்னன்னா விசித்ரான்னு சொல்லணுமா, இந்த கை எடுக்கும் போது இல்ல ஜெயந்தின்னு சொல்லணுமான்னு எனக்கே ஒரு கன்ஃபியூஷன்.
நீ என்னை எப்படி கூப்பிடுவியோ அப்படியே கூப்பிடு.
சரி சொல்லு ஜெயந்தி, எப்படி இருக்க? How is everything going on?
Everything is going on fine, சூப்பராக இருக்கு.
Tamil இண்டஸ்ட்ரியில ஒரு காலத்துல your rocking, character ரோலா இருக்கட்டும் எதா Your rocking still.
இப்போவும் தான்.
நீ எப்பவுமே you're rocking as a mother now, as a housewife now. அது லைக் ஆக்சுவலாக வந்து பார்த்தாக்கா நீ ரொம்ப பீக்ல இருந்த பீரியட்லயே வந்து சடனா நீ ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு கல்யாண வாழ்க்கைக்குள்ள போய் செட்டில் ஆயிட்ட. ஓகே, அது மாதிரி நிறைய பேர் பீக்லயே போயிட்டாங்க. அது வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய நஷ்டமாயி போச்சு. தமிழ் சினி உலகுக்கு அது பெரிய இழப்பு. மட்டும் இல்லை, நீ மற்ற லாங்குவேஜஸ்லயும் பண்ணியிருக்க. அந்த அப்ரப்ட் ஸ்டாப் காரணம் என்ன, லவ்வா இல்ல ப்ரப்போசல் மேரேஜா என்னது?
இண்டஸ்ட்ரியை விட்டு போனதுக்கான ரீசன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு not much of interesting characters வரல.
ஓகே
ஒரு மாதிரி ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் இருந்தது. என்னுடைய மனநிலை அப்படி இருந்தது. அப்போது ஒரு நல்ல ஒரு அலையன்ஸ் மாதிரி we are in love and everything fell into place.
Fine,
எங்கள் வீட்டில் எல்லோரும் ஒத்துக்கிட்டாங்க, எனக்கு அவரை பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து கொஞ்ச நாள் பண்ணேன். But it was not happening like.
Okay,
ஏன்னா புதுசாக நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம், love marriage, and there was lots of family issues.
கண்டிப்பா.
அவங்க வீட்டில் ஒத்துக்கல இனிஷியலாக. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து ஒரு டென்ஷன் இருந்தது.
அதனால நான் ஒரு பிரேக் எடுத்துட்டேன் அப்படியே.
ஒரு பிரேக்னா அது எவ்வளவு காலத்து பிரேக்? ரொம்ப காலத்து பிரேக் ஆகி போச்சே.
ரொம்ப காலத்துக்கு பிரேக்குன்னா, ஏன்னா நான் வந்து அது சென்னையை விட்டு போயிட்டேன்.
அது தெரியும், கொச்சின்ல இருந்தீங்க.
ஆமாம், his work was not in Chennai. Maximum எல்லாமே வெளியூரில் இருந்ததுனால அப்படியே போயாச்சு.
இப்போ பரவாயில்ல ஜெயந்தி, உங்ககிட்ட நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கத்துக்கணும். ஏன்னா முக்கால்வாசி பார்த்தாக்கா ஒரு நடிகைன்னும் போது ஹஸ்பண்ட் வேணா இருக்கட்டும், நான் இங்க கண்டினியூ பண்ணுவேன்வாங்க. பட் நீங்க வந்து ஹஸ்பண்டுக்காக குழந்தைங்களுக்காக அங்க போய் இருந்திருக்கீங்க இவ்வளவு நாள்.
எனக்காகவும்.
உனக்கு அவங்க கொச்சின் பிடிக்குமா?
கொச்சினுக்காக இல்லை, மேரேஜுன்னப்போ நம்ம அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறேன் நான்.
Very good.
First we have to work on marriage. அது ரொம்ப ஈஸி கிடையாது. அது ஒரு நடிகை கல்யாணம் பண்ணும்போது it is not so easy. அப்போது அதுக்கான டைம் டிவோட் பண்ணணும், அண்டர்ஸ்டாண்டிங்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இனிஷியலாக கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும்.
ஓகே.
மாமியார் வீட்டில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், நம்ம வீட்டில் கொஞ்சம் இது இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணணுன்னாக்கா நம்ம வந்து அப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்ல. ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அது இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே.
உங்களுக்குள்ள ரிலீஜியன் பிரச்சனை ஒன்றும் இல்லை. நீங்க கிறிஸ்டியன், அவர் முஸ்லீம், அதனால உங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம்.
That's very good. எத்தனை பசங்க?
3.
3 பசங்க, எல்லாம் பாய்ஸ். சிங்க குட்டிங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
3 பாய்ஸு. பெரிய பையன் வந்து MBA complete பண்ணுறான்.
பா.
சின்னவங்க வந்து twins, they are into 11th.
அவங்களுக்குள்ளே ஏஜ் கேப் பயங்கரமா இருக்குல்ல?
5 வருஷம் நான் பிளான் பண்ணேன்.
ஓகே, பிளான் பண்ணது 5 வருஷம்.
பிளான் பண்ணி தான் நான் வந்து செகண்ட் டெலிவரி.
ஓகே.
ட்வின்ஸாக இருந்ததுனால எனக்கு 3 பாய்ஸு.
ஓகே. ஸோ இப்போ பாய்ஸ்லாம் ஓரளவுக்கு வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க திருப்பி கம்மிங் பேக்.
அப்படி இல்லையே, நான் I can come back long back. கோவிடுக்கெலாம் முன்னாடி நான் ரீஎன்ட்ரி கொடுத்துட்டேனே. நான் சன் டிவியில் சீரியல் பண்ணியிருக்கேன், ராசாத்தி சீரியல் பண்ணியிருக்கேன், ஜீ தமிழ் பண்ணியிருக்கேன். I was continuously பண்ணேன் நான்.
O, serial side.
இல்லை, கௌதம் மேனன் சாரோட ஜோஷ்வா படம் பண்ணியிருக்கேன். Few movies also I did. ஆனால் வந்து it was not like ஒரு பெரிய ஹிட் ஆகலை, அதனால நோட்டிசபிளாக இல்லை. மற்றபடி I was in televisions.
Television side இருந்தீங்க. டெலிவிஷன்ஸ்னா ஒன்னா எனக்கு ஞாபகம் வர்றது நம்ம Bigg boss. நீ அடங்கியே இருக்க மாட்டியே, எப்படி அடங்கி பிக் பாஸ்க்குள்ள how you are able to be?
இன்னும் அங்கேயே நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருந்தேன். நான் அடங்கலை.
அடங்கல. ஓகே.
அடங்கலை. ஒரு கொஞ்சம் வந்து நான் எப்படி இருப்பேனோ அது மாதிரி தான் இருந்தேன். அஃப்கோர்ஸ் கொஞ்சம் போக போக கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருந்துச்சு. காம்படிஷன் பிகம் வெரி ரொம்ப டஃப்பாக ஆக ஆரம்பிச்சிருச்சு எண்டில்.
ஓகே.
ஆக்சுவலாக நான் நினச்சது ஒரு 10 நாள் 20 நாளில் வந்துடுவேன்னு நினச்சேன். But 98 days I
98 days பெரிய சாதனை தான். ஆனா இப்போ நம்மள மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் எங்க போனாலும் டச் பர்சன் கூட வருவாங்க, எல்லா வேலையும் பார்க்க கொள்ள அங்க எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணும். அது how did you manage that? இது கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஜென்ரலாகவே வீட்டில் நிறைய வேலைகள் பார்ப்பேன். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, நம்ம ஷூட்டுன்னு நம்ம போகும்போது ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் இருப்பாங்க, அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க, நம்ம எல்லாம் நல்லா பார்த்துக்குவாங்க, அதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் அங்கே கிடையாது. ஆனால் நிறைய நேரம் இருக்கும் அங்கே.
அப்படியா?
ஆ, அஃப்கோர்ஸ்.
டிவியில பார்க்கும்போது பார்த்தா இந்த ஒர்க் அப்படி எடிட் பண்ணி காட்டுறேன்.
அதை எடிட் பண்ணி காமிக்கிறாங்க. நடுவுலலாம் நாங்கள் அப்படியே தூங்குவோம். உடனே வந்து Bigg boss தூங்காதீங்க அப்படின்னு வரும். அது மாதிரி இருக்கும். டாஸ்க்கெல்லாம் இருக்கும். டாஸ்க்குக்கு இடையில கொஞ்சம் டைம் இருக்கும். அதே மாதிரி சாட்டர்டே அன்னைக்கு கமல் சார் ஷோ வர்றதுக்கு முன்னாடி ஃப்ரைடே அன்னைக்கு எங்களுக்கு ஃபுல் லீவ் விட்டுருவாங்க.
ஒன்றுமே பண்ண வேண்டாம். நம்ம we can put face pack, we can do our hair, we can relax.
Okay okay. அது Bigg boss Receive பண்றதுக்காக.
அடுத்த நாள் இல்லை, கமல் சாரை ரிசீவ் பண்ணுறதுக்காக. ஸோ அதனால் அந்த வீக்கெண்ட் வந்து நாங்கள் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுவோம். அதுலேருந்து ஏதாவது கொஞ்சம் இருந்ததுன்னா அதை வந்து சாட்டர்டே அன்றைக்கி டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. Little bit, not much. ஆனால் மேக்ஸிமம் தூங்குவாங்க அன்றைக்கி நல்லா எல்லாரும். அன்றைக்கி தான் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க, ஃபேஸ் பேக் போடுறது, ஹேர் கலர் போடுறது எல்லாம் அன்றைக்கி தான்.
உங்க கூட காம்படிஷனா இருந்தவங்க யாரெல்லாம்?
என்னுடைய ஈக்குவலாக அப்படி யாரும் கிடையாது. எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், எல்லாரும்.
எல்லாம் யங்ஸ்டர்ஸ். பட் ஜெல்லிங் ப்ராப்ளம் இருந்திருக்குமே உங்களுக்குள்ள. அவங்களாம் ஒன்னா குரூப்பா இருந்துட்டு இல்லை they okay with you or?
Initially they had problem. அதுக்கப்புறம் அப்புறம் எல்லாம் ஜெல் ஆகிட்டாங்க.
உன் கேரக்டருக்கு எல்லாம் ஜெல் ஆயிடுவாங்க, அந்த பேலி பேலி கேரக்டர்.
கொடுக்கவும் செய்வேன், அதே நேரம் அணைக்கவும் செய்வேன்.
பட் ஆக்சுவலி நீங்க இருக்க சாஃப்ட்னஸ்க்கு வந்து இது வரைக்கும் ஒரு சாஃப்டான ஒரு மென்மையான கேரக்டர் ரொம்ப பண்ணி நீ பார்த்ததில்லை. நான் படங்களை முக்கால்வாசி ஒரு ரஃப் கேரக்டர்ஸ் தான் you have done much.
Height weight அப்படி, ஹைட்டு வெயிட் அப்படின்னா இல்லை.
எது பட் அப்படி இருக்கும்போது நிறைய பேர்.
நம்ம ஒர்க் பண்ண டைமில் வந்து ஹீரோஸ் எல்லாம் செம்ம ஹைட்டு பர்சனாலிட்டி இருப்பாங்க, கரெக்டாக?
ஆமா, கண்டிப்பா.
சத்யராஜ் சார் அப்படி செம்ம ஹைட்டு, சரத்குமார் சார் பயங்கர ஹைட்டு, அப்புறம் வேறு யார், நம்ம ரகுவரன் சார் பயங்கர ஹைட்டு.
ம் ம் கண்டிப்பா.
எல்லா ஹீரோஸுமே ஆல்மோஸ்ட் எல்லாம் 6 ஃபீட்டுக்கு மேலே.
ம்
இப்போ வந்து எனக்கு கான் சீ லைக் that. ரொம்ப நான் இப்படி நிற்பேன், அவங்களாம் இங்கே இருப்பாங்க.
you can see.
அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமா. என்னென்ன மேஜர் ஹீரோஸோட you worked with so far?
எல்லாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
Rajini, Kamal, everybody,
Everybody, everybody. Ajith,
Ajith, Vijay, Suriya.
Suriya கூட நான் பண்ணல. அண்ட் கமல் சார் கூட கொஞ்சம் இருந்தது.
சூர்யாவோட பண்ணல.
பட் பிக் பாஸில் வந்து டயஸ் ஷேர் பண்ணிட்டோம்.
சூர்யாவோட ஒர்க் பண்ணல.
So sad, he missed it.
He miss Suriya miss. Jyothika பார்த்துட்டு இருப்பாங்க.
அவங்க பார்த்தா எனக்கு என்ன.
தனுஷ் வந்து லைக் தனுஷோட இந்த செட்டோட you not work no? Dhanush, Siva Karthikeyan, புது ஜெனரேஷன்.
Dhanush கூட இல்லைப்பா. இப்போ இந்த ஜெனரேஷன் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் என்னன்னான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஆமா ஆமா.
I am trying my level best to work with them.
okay Okay.
I am reaching out. ஆனால் வந்து அது சரியாக எனக்கு அமைய மாட்டேங்குது.
சரியா அமையலைன்னா அந்த காலத்துல நமக்கு வேகமா அமைஞ்சதுக்கும் இந்த காலத்துல வேகமா அமையாததுக்கும் என்ன காரணம்னு நினைக்கிறேன்?
ஃபிக்ஸ்டாக இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஈஸி என்னுடைய ஓல்டு ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்து பார்த்தாலே நம்ம ஹேர்லேருந்து ஒரு ரிப்பன் ஒன்று இருக்கும், ஒரு கிராண்டாக ஒரு ட்ரெஸ் இருக்கும், ஒரு நீ ஷூஸ் இருக்கும்.
ம் எஸ். ம்
பயங்கரமாக ஒரு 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 அதாவது ஒரு ட்ரீமி கைண்ட் ஆஃப் கேரக்டர்ஸ் தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா.
ஒரு ஹீரோயின்ஸ்னாலும் அவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. நல்லா ஃபுல்லி இப்போ ஒரு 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 வில்லேஜ் கேரக்டராக இருந்தால் கூட அந்த அழகாக அந்த பாவாடை தாவணி, அந்த தாவணியில் ஒரு பார்டர், அந்த பூ ரெண்டு பக்கமும் இருக்கும், பொட்டு இருக்கும், நல்ல ஜுவல்லரி இருக்கும், இவ்வளோ பேங்கிள்ஸ் இருக்கும்.
ம் மேடம். கண்டிப்பா. ஆ
அப்படி ஒரு அழகான ஒரு டைம் அது.
ஓகே
இப்போ நீங்கள் போய் நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா பளபளப்பளான்னு இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே.
இப்போ போனால் எல்லாரும் வந்து 10 நாள் சாப்பிடாம ஏழையாக ரொம்ப கஷ்டப்பட்டு, என்னைய பார்த்தா ஏழையாக வர தெரிலப்பா.
ம் சாப்பிட. ஆமா.
ஒன்னை ஏழைலாம் சொன்னா அவ்வளவுதான்.
நான் சொன்னேன் ஏழையாக இருக்கிறதுக்கு என்ன வேணாலும் ட்ரை பண்ணுறேன்னு, இருந்தாலும் அது நடக்கலை. ஆனால் பணக்கார கேரக்டர்ஸ் ரொம்ப இல்லை இப்போது.
பணக்கார கேரக்டர் எல்லாமே village
Maybe white collar characters like collector, IPS எல்லாம் அந்த மாதிரிலாம் ஒரு கேரக்டர்ஸ் பண்ணலாம். சோஷியல் ஒர்க்கர் அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் பண்ணலாம். It is very limited. அவர் இல்லை அவ்வளோ. அப்படி வரும்போது தான் அவங்க அப்ரோச் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி நான் தேடிட்டு இருக்கேன். Let's see, will hope.
இந்த cook with Comali, அது how did you feel that? அது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உனக்கு?
சும்மா ஆஃபர் வந்துச்சுன்னு போய் பண்ணேன்.
ஓகே, எவ்வளோ போயிருப்ப, எவ்வளோ மைலேஜ், எத்தனை ரவுண்டு
நம்ம வீட்டில் ஏதாவது நம்ம 10, 15, 20 வருஷமாக ஒர்க் பண்ணுறோமே, குக்கிங்லாம் பண்ணிட்டு தானே இருக்கோம். ஸோ போய் பண்ணலாம் அப்படின்னு பண்ணேன். அது என்ன நல்லா கிளிக் ஆயிடுச்சு.
கிளிக் ஆயிடுச்சு இல்லை? ஓகே, உனக்கு பட் நிறைய பேர் சொல்றாங்க சினிமால நடிச்சு வராத பாப்புலர் குக் வித் கோமாளியில வந்துருது, நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. உன் ஃபீலிங் எப்படி அது?
அஃப்கோர்ஸ் எஸ், அது ரொம்ப நல்லா ரீச் ஆகிற ஒரு ஷோ. அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நத்திங் நெகட்டிவ் இன் that. நல்லா ஃபன்னாக, அது ஒரு டென்ஷன் மறந்து பார்க்கக்கூடிய ஒரு ஷோ. அது நிறைய சமைக்கிறாங்க, நிறைய ஃபன்னாக பேசுகிறாங்க, அதெல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோட இன்னொரு சைடு பார்க்குறாங்கல்ல, நம்மளை நடித்து பார்த்துருக்காங்க, டான்ஸ் ஆடி பார்த்துருக்காங்க, பட் ஆனால் வந்து அங்கே குக் பண்ணி பார்க்குறாங்களே. ஸோ ஒரு க்யூரியாசிட்டி, இவ என்ன பண்ணுறா பார்க்கலாம், அவங்க எப்படி வந்து ஆஃப் செட் எப்படி இருக்காங்க பார்க்கலாம் அப்படின்றது ஒரு க்யூரியாசிட்டி தான்.
நான் உன்னை பற்றி ஒரு பேட்டியில் நான் சொல்லும் போது கூட சொல்லியிருக்கேன், vichitra நிறைய பேர் டான்ஸ் ட்ரூப்ஸ் வச்சிருந்தாங்க. டான்ஸ் ட்ரூப் வச்சுக்கிட்டோ இல்லை ஏதாவது ஒரு ட்ரூப் வச்சோ ஒன்று அவங்க பேர் போட்டுட்டு தான் அந்த ட்ரூப் நடக்கும்.
You are one of the main dancer in that.
அது வந்து 5 ஜெம்ஸ்ன்னு சொல்லி 5 பேரையுமே வந்து
இல்லை, it was called as Gem Fine Arts. Gems அப்படின்னு தான் நான், அதாவது ஜெம்னா என்னுடைய ட்ரூப்பில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே எஸ் அ ஜெம் அப்படின்ற ஒரு இது காரணத்துக்காக ஜெம் ஃபைன் ஆர்ட்ஸ்ன்னு வச்சுருந்தேன் நான். அதில் எல்லாம் டாப் ஹீரோயின்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. அந்த டைம் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தவங்களாம் எல்லாம் Vinodhini இருந்தா, யார், so many people, Sriman இருந்தான், there are so many people, Ganesh, Aarthi, அவங்க எல்லாம் இருந்தாங்க.
you, me, Brinda, அப்புறம் Sriman was there. பட் யூஸ்வலாக எல்லாமே பார்த்தா vichitra ஆர்ட்ஸ் vichitra கம்பெனின்னு இல்லாமல் அந்த ஒரு நல்ல மனசு you have always. But why did you stop it? எதுக்கு அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிருந்துருக்கலாமே.
காம்படிஷனாக இருந்தது. அப்போ அந்த டைம் வந்து எக்ஸிக்யூஷன் கொஞ்சம் எனக்கு ப்ராப்ளமாக இருந்துச்சு. நான் வந்து படங்களில் ரொம்ப பிஸியாக இருந்தேன். ஸோ நான் படங்களுக்கும் நான் போகணும். திடீர்னு யாரோ ஒருத்தர் ஷோ கூப்பிடுவாங்க, அது ரெண்டையும் வந்து என்னால் கனெக்ட் பண்ண முடியல. So it was a double ஒர்க்காக இருந்தது. அப்போ வந்து நம்ம என்ன அப்பா தானே ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார். நமக்கு வந்து அதுக்குன்னு ஒரு மேனேஜரோ இல்லை அதுக்குன்னு ஒரு பிஆரோ இந்த மாதிரி ஒரு எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு, நீங்கள் இங்கே இருக்கீங்களா, இங்கே இருக்கும்போது நம்ம வந்து இங்கே ஷோவா, அப்போ அங்கே டேட்டு நம்ம கரெக்ட் பண்ணணும், அங்கே டேட்டு நம்ம இது பண்ணால் தான் நம்ம இந்த இடத்துல அவங்க இந்த டைமுக்கு இருப்பாங்க. அப்படி வந்து பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு எனக்கு. So I was not able to handle. எனக்கு நிறைய ஷோஸ் வர ஆரம்பிச்சிது, பட் சமாளிக்க முடியல.
அதாவது இதுல வந்து நம்ம போய் ஒன்னா சேர்ந்து சுத்தி பல ஊர், அதாவது நம்ம தமிழ்நாட்டுல சுத்தாத ஊரே இல்லை இந்த ஷோ பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வெளிநாட்டு ஷோ ஒன்று போனோம், ஞாபகம் இருக்கா உனக்கு?
பிரசாந்த் நைட்டில் one of the biggest show அது இல்லை.
Prashanth nights.
எல்லா ஹீரோயின்ஸும் இருந்தோம், எல்லாருமே இருந்தோம்.
அதான் பிரசாந்தோட நடிச்ச அத்தனை பேரும்.
அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் கூட இருக்குது.
எனக்கும் இருக்கு, இன்னும் இருக்கு.
I have shared in my YouTube once.
அது பண்ணி நீ சொல்ல, எப்படி நம்மளாம் என்ன பண்ணுவாங்கன்றது.
முதல் முதல்ல வந்து வெளிநாடு ப்ரோக்ராம் எனக்கு ஆர்டிஸ்ட் ஆகி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷோ தியாகராஜன் சார் தான், கலா மாஸ்டர் தான். அது ஃபுல்லாக கலா மாஸ்டர் யார்? சம்பத்ராஜ் மாஸ்டர் இல்லை, கரெக்டு, சம்பத்ராஜ் மாஸ்டர். நான் ரெண்டு பாட்டுக்கு ஆடினேன்னு நினைக்கிறேன். தண்ணி கொடை எடுத்து அதை பாட்டெலாம் பாடிட்டு இருந்தேன். ஏதோ ரெண்டு பாட்டு ஏதோ பண்ணேன், நல்லா இருந்துச்சு. Seeing that much of crowd, எப்படி இருந்த ஹீரோ இல்லை, such a star he was.
ஆமா, உண்மையில சொல்ல போனாக்கா இங்க ஃபேன்ஸை பாக்குறத விட அந்த கொலம்போ மாதிரி இடத்துல எப்படி இருந்துச்சு அந்த ஆடிட்டோரியம்.
ஃபேன்ஸ் அப்படி இருந்தாங்க அவருக்கு. He was like magic.
Till today அவங்க நிறைய போறாங்க ஷோஸ் எல்லாம். நீங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரௌட் is there, இப்பவும் இருக்கு இல்லையா?
இப்போ I won't say. நீ பிரசாந்த் நைட்லாம் பார்க்கணும்,
So the ambience of the Prashanth nights எப்படி இருந்துச்சு? லைக்
செம்மையாக இருந்தது. ஒரு 2 நாள் இருந்தோம்னு நினைக்கிறேன். நிறைய காமெடியன்ஸ் இருந்தாங்க, இல்லை மியூசிக் இருந்தது, டான்ஸு செம்மையாக இருந்துச்சு.
ஆமா
நல்லா இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம் நம்ம எல்லாருமே.
ஆமா.
எல்லோரும் ஒன்றா பஸ்ஸில் போயிட்டு வந்து. That is my first show, I will never forget that.
இல்ல, எனக்கும் அப்ராட் ஷோ அதான் ஃபர்ஸ்ட் கொலம்போ.
அப்போ தான் நம்ம எல்லாரும் இண்டஸ்ட்ரியில் நம்ம வர ஆரம்பிச்சது.
ஆமா, I think
but you were, நீயும் வந்து அந்த டைமில் பயங்கர ஒரு கிரேஸ் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஏன் நானும் பயங்கர சென்சேஷனலாக இருந்தேன்.
சென்சேஷனலான பீப்புளான டைம்ஸ். ஆமா, நல்லா இருந்துச்சு அந்த ஹோட்டல் அகாமடேஷன், அந்த பீச் பக்கத்துல அது எல்லாமே பார்க்க it was very very nice.
ஆனால் கடைசியில் வரும்போது வெறும் பட்டை லவங்கம் தாண்டி வாங்கிட்டு வந்தேன் நான்.
ஏன் அப்படி பண்ண?
என்ன பண்ணுறது, பட்டி கேவலமாக இருக்குது எனக்கு.
இங்க அல்லது அங்க போய் பட்டடம்.
அங்கே வந்து கரம் மசாலா தான் நல்லா இருக்கு. திரும்பி வந்ததுக்கப்புறம் ஷே,
இதுக்கு ஒரு நாள் ஃபுல்லா ஷாப்பிங் அமிச்சு ஈவினிங் தான் ஃபிளைட் நமக்கு. ஷாப்பிங்க்குனே ஒரு நாள் நின்னோம்.
எங்கள் அம்மா போய் பிரியாணி இலை பட்டை எல்லாம் வாங்க, ஏலக்காய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, சரி ஸ்ரீலங்காவில் இன்னும் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. ஆமாம்,
நல்ல நிறைய குஷ்பு அவங்களாம் நிறைய ஷாப்பிங், ரோகிணி நான்லாம் போயிட்டு நல்லா
அது என்ன தெரியுமா, நமக்கு பேமெண்ட் வந்தது, அந்த பேமெண்ட்டு வீட்டு கமிட்மெண்ட்டுக்கு போகுது. நம்மளால் பட்டை லவங்கம் மட்டும்தான் வாங்க முடியும், வேற எதுவும் வாங்க முடியாது.
சொன்ன வந்தா ஞாபகம் வருது. உனக்கு நிறைய சிஸ்டர்ஸ்ல ஜெயந்தி?
ரெண்டு சிஸ்டர், ஒரு பிரதர்.
ரெண்டு பேரு, One brother. But எல்லாமே நீ தான் பார்த்துட்டு இருந்த பொறுப்பா ஃபுல்லா.
யா,
இந்த ஒரு சாக்ரிஃபைஸ்னே சொல்லலாம் அந்த காலத்துல. எனக்கு எப்பவுமே.
சாக்ரிஃபைஸ்ன்னு நான் ஓகே, இப்போ எல்லாருமே அதை சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லுவாங்க. If we are not acknowledge then it becomes a sacrifice. Acknowledge பண்ணாங்க, நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கு அதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்போ அது அக்னாலேஜ்மெண்ட்டு இருந்ததுன்னா அது சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லக்கூடாது. அவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு, அவங்க எல்லாருக்குமே தெரியும். They know, they are very protective about me.
வேண்டான்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட, வேண்டாம் எங்களுக்காக நீ அவ்வளோ வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு. எனக்கு என்னன்னாக்கா வந்து I want them to settle down. Okay, கொஞ்சம் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டதுனால இன்றைக்கி எல்லாருமே ரெண்டு, என்னுடைய பிரதர் என்னுடைய சிஸ்டர் ரெண்டு பேருமே க்ரீன் கார்டு ஹோல்டர், US-ல இருக்காங்க. இப்போ என்னோட இன்னொரு சிஸ்டர் வந்து she is working, அவங்க படித்து முடித்து ஒர்க் பண்ணி மூணு பேரும் ஃபேமிலியில் செட்டில் ஆகி குழந்தைங்களோட நல்லா இருக்கான்றப்போ that's a very big திங்ல, நமக்கு அதானே வேணும்.
But you missing your daddy இல்லை? டேடி தான் உங்களுக்கு ஒரு தனியாக இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தாரு.
அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எப்போவுமே அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அப்பாவோட பெட்டு நான், பேம்பர்டு.
தெரியும், அது ஒரே மாதிரி இருப்பீங்க பார்க்கறதுக்கும். அதை பார்த்துக்க கரெக்டா ஜெராக்ஸ், அப்பா ஜெராக்ஸ்ன்னு சொல்லலாம். சரி, ரொம்ப ஃபீல் பண்ண வச்சிட்டேன் போல இருக்கு. ஓகே, சும்மா வீட்டில் உட்காரும்போது என்னெல்லாம் பண்ணுவீங்க? குக்கிங்கா வேற என்ன
சும்மா வீட்டிலனா வீட்டில் இருப்பேன் நான், ஆனால் ஃபுல் டைம் பிஸியாக இருப்பேன்.
என்னெல்லாம் பண்ணுவீங்க?
Taking care of my house, என் வீட்டை பார்க்கணும்ல.
அது சரி.
காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சேன்னா ராத்திரி 12 மணி வரைக்கும் எனக்கு ஒர்க் இருக்குது. என் பையன் காலேஜ் போகிறான், பசங்க ஸ்கூல் போகிறாங்க, வீட்டில் சமைக்கணும், கார்டன் பார்த்துக்கணும், வீட்டு விஷயங்கள் cleaning, cooking, everything is there. No
ஒரு ஷூட்டிங் வந்துட்டா எப்படி?
ஷூட்டிங் வந்துட்டு அதுக்கான ஆர்கனைஸ் பண்ணிட்டு வருவேன். அப்போ என் ஹஸ்பண்ட் பார்த்துக்குவார்.
ஹஸ்பண்ட் பார்த்துக்க.
வீட்டில் ஹவுஸ் ஹெல்ப் இருக்காங்க, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம். Now my children are grown up. So அம்மா வந்து தான் பால் புட்டி எடுத்து கொடுக்கணும்லாம் ஒன்றும் கிடையாது. If they are hungry they can go cook. I have made them, everybody are great cooks in my house.
Lovely, that's good. நல்ல ட்ரைனிங் பசங்களுக்கு.
ட்ரெயின்லாம் இல்லை, இது they love to cook actually.
That's nice.
அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணலை நான், அவங்களாவே வந்து இங்கே கூட we like to do family cooking, like ரெண்டு பேரும் சேர்ந்து குக் பண்ணுறது அந்த மாதிரி எப்போவுமே. இப்போது நான் வந்து கிச்சனில் இருந்தேன்னா என் husband sure shot he will be there. உனக்கு எதாவது கட் பண்ணி கொடுக்கணுமா, க்ளீன் பண்ணணுமா, இப்போ மார்னிங் பசங்களுக்கு லஞ்ச் டப்பா கொடுக்குறோம், கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா he will be there.
That will be nice. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆம்பளை பிள்ளைங்க வந்து சமையல் கற்றுக்க கூடாதுல ஒரு காலத்துல.
அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் என் பசங்களுக்கு எல்லாமே நான் வந்து ஸ்ட்ரெயிட் நானே தான் பண்ணியிருக்கேன் எல்லாமே. ஆனால் வந்து அவங்களுக்கு இதுவும் சொல்லி கொடுத்துருக்கேன், அம்மா இல்லைன்னா they should handle themself, அப்பா இல்லைனாலும் they have to handle themself, அது சொல்லி கொடுத்துருக்கு.
இப்போ விஜயோட நீங்க ஒர்க் பண்றீங்க, விஜய் இப்போ வந்திருக்கார் பாலிடிக்ஸ்க்கு, அதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
சிம்பிளி ஒரு பப்ளிசிட்டிக்காகவோ இல்லை ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணி காசு வாங்குறதுக்காகவோ அந்த மாதிரி ஒரு ஆளை எடுத்தாங்கன்னா திரும்ப இவருக்கும் கொஞ்சம்.
அதே மாதிரி இப்போ அந்த கழுகு கிருஷ்ணா அவரும் சேர்ந்து மாட்டிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ட்ரக்ஸ் ட்ரிங்க்ஸ் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு.
Even now my son have told me, அம்மா காலேஜஸில் ganja is available.
You are not interest in coming to politics?
Politics வரலாம். சோஷியல் மீடியாவில் வந்து இன்ஃப்ளூயன்சஸ் பண்ணுறாங்கன்னா they are doing it for money. இன்றைக்கி ஒரு ஆர்டிஸ்ட் வேணும்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறாங்க.
ஒரு உங்களுக்கு அந்த ஆசை இருந்துச்சா, என் குழந்தைங்க வரணும், எனக்கு ஒரு வாரிசு வேணும் இண்டஸ்ட்ரியில, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா உனக்கு?
பொண்ணுன்னா அது வேறு விஷயம். இப்போ ஒரு பையன் வந்து வரணும்னா.